அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பாவோட நிலைமையை கண்டு எனக்கு ரொம்ப பாட்டமாக இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை அப்பா எப்படி தான் ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரிலன்னு சொல்லி வீட்டில் வந்து சோகமாக இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சந்திரசேகரும் ஜானகி பாட்டியும் காரை விட்டுட்டு ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. காரை வந்து விற்றுட்டாங்க. கல்யாண செலவுக்காக வந்து காரை வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கிட்ட விற்றுட்டாங்க போல இருக்கு. என்னப்பா காரில் வரலையா அப்படின்னு சொல்லி நம்ம அன்பரசி கேட்கும்போது மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இல்லைம்மா கார் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, சர்வீஸ்க்கு வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டும் கேஷுவலாக வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லும்போது அன்பரசி அன்பரசின்னு ஓவராக வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கினாங்களே, அதுக்கு இதுதான் வந்து கிடைச்ச மிகப்பெரிய வந்து கிஃப்டாக இருக்க போது. நான் சும்மா விட்டுருவேனா? நம்ம கைதாம்மா இனிமேட்டு ஓங்கி இருக்கும், இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாதுமா அவரால், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப 3 பேர் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. 3 வில்லிகளும் ஒரு பக்கம் காரை விற்ற சோகத்தில் வந்து என்னால் என்னமா பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சேம்மா. இப்போ ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு முன் அட்வான்ஸு ஏதாவது கொஞ்சமாவது கொடுக்கணும் தான் 10 லட்ச ரூபா வந்து இப்போ கொடுக்க போகிறேன். இப்போ என்னமா பண்ணுறது, என்கிட்ட இப்போ நாளைக்கு நகை செய்கிறதுக்கு காசு வேறு வேணுமேம்மா, இப்போ தலை சுற்றுதேம்மா, இருப்பினும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் ஜானகியை பற்றி வந்து பேசுகிறாங்க. என்கிட்ட ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு நகை இருக்குது, அந்த நகையை வேணால் வித்தரலாம், விற்றா ஒரு 15 லட்சம் கிடைக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னடா அது 15 லட்சம் தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வச்சு என்னமா பண்ண முடியும், ஆசாரிக்கு வேணால் பணம் கொடுக்கலாம், ஆனால் என்னோட இண்டஸ்ட்ரீஸில் நான் எவ்வளோ பெரிய ஆள்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்கள்ட்ட கேட்டேன்னா நிச்சயம் எனக்கு ஒரு 4 கோடி ரூபாய் பணம் தருவாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சந்திரசேகர் அப்பன்னு பார்த்து அனன்யா வந்து சிவகாமிகிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா எனக்கு லாஜிக் படி ஒரு சில விஷயம்லாம் வந்து உதைக்குதுமா, என்ன எது நீயே சொல்கிறியா? என்னடி அப்பா எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அவங்க சர்க்கிளில் அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் அப்பா மாதிரியே கோடீஸ்வரங்களாக தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் நிச்சயம் இந்த பணம்லாம் பெரிய விஷயம் இல்லையே, ஈஸியாக கொடுத்துருவாங்களே, ஏண்டி இந்த அளவு கூட நான் யோசிக்க மாட்டேன்னா என்ன, எனக்கு தெரியாதா, எங்கே முட்டி மோதினாலும் யாரும் 10 பைசா கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்கள்ட்ட நடந்தது உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க போல இருக்கு. அதனால் ஓகே மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சந்திரசேகர் வந்து கால் பண்ணுறாங்க. மேடம் அவர் தான் லைனில் வராரு, நான் ஃபோனை வந்து கட் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு கான்ஃபரன்ஸ் வந்து போட்டு விட்றேன் கேளுங்கன்னு சொன்னோன்னா கான்ஃபரன்ஸ் கால் வந்து போட்டு விட்றாங்க. அப்போன்னு பார்த்து சந்திரசேகர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் ஒரு முக்கியமான கால் சார், அதனால தான் எனக்கு ஒரு 4 கோடி ரூபா பணம் வந்து வேணும், கொடுக்க முடியுமா? என்ன சார் திடீர்னு இவ்வளோ ரூபா வந்து கேட்குறீங்க, என்னால் அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் வந்து ரெடி பண்ண முடியாது.
வேணும்னா ஒரு வாரம் டைம் கொடுங்க சார், ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா 4 கோடிங்கிறது டக்குன்னு வர முடியுமா? இன்னொன்று நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், உங்களால் ரெடி பண்ண முடியலையா என்ன? ஒரு சின்ன விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டேன். எனக்கு இன்னும் 3 நாளில் அந்த பணம் வேணும். ஏன்னா பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன். என்ன சார் இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்து கிரியேட் பண்ணிட்டீங்களே, என்னால் ஆன முயற்சி வந்து பண்ணுறேன் சார், இருப்பினும் என்னை மட்டும் முழுசாக நம்பாதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோனை வைக்கலான்னு இருக்கிறப்ப கல்யாணத்துக்கு அவசியம் வந்துருங்க, கண்டிப்பாக சார், நம்ம வீட்டு கல்யாணத்தில் நான் இல்லாமையா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் இதே மாதிரி தான் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அப்படியே அவாய்ட் பண்ணுறாங்க. எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஏதாவது ஒரே மாதிரி தான் பேசுகிறாங்க. அப்படின்னா நான் இத்தனை நாளாக வந்து ஒரு சர்க்கிள்குள்ளே இருக்கிறப்ப அவங்க எல்லாருமே எப்படி சொல்கிறாங்கன்னா என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் பணம் தராமல் இருக்காங்க. அவங்கள விட நான் பல மடங்கு காசு வச்சுருக்கேன், இருப்பினும் தரலைன்னா இதுலேருந்து என்ன தெரியுது, ராஜவேல் இதுக்கு பின்னாடி ப்ளே பண்ணியிருக்காமா. இது எல்லாத்தையும் வந்து நம்ம அன்பரசி வந்து கேட்டுட்டாங்க. ரொம்ப சோகமாக இருக்காங்க. இதை நம்ம சந்திரசேகர் வந்து பார்த்துட்டாங்க. ஒரு வேளை குட்டிமா எல்லாத்தையும் கேட்டிருந்தா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். என்னப்பா பணம் காசுலாம் இல்லையா, கல்யாணத்துக்கு காசெல்லாம் கம்மியாக இருக்காப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து எப்படிம்மா இந்த விஷயத்தெல்லாம் உன்ட்டு சொல்லுவேன், இது அப்பாவோட கஷ்டமா, நான் வந்து எப்படி இருந்தாலும் வந்து இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம் பண்ணிடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் வந்து ஒரு கல்யாணம் பண்ணணுன்னா எவ்வளோ டென்ஷன் இருக்கும்னு உனக்கே தெரியும். அதுவும் ஒரு குழந்தையோட கல்யாணத்தை எடுத்து முன்ன வந்து சிறப்பாக செய்யணும்னா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்குள்ளே வந்து எல்லா விஷயமும் கரெக்டாக நடந்துருமா, யாரும் சொதப்பிடுவாங்களா, அது மாதிரி எனக்கும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க தோணுது. மற்றபடி ஒன்றும் இல்லைன்னா அன்பரசி சமாளித்து அப்படியே அமுச்சு வச்சிடுறாங்க. இன்னொன்றுமா அப்படின்னு சொல்லி சிவகாமியும் நம்ம மங்காவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கேட்ரிங் ஆர்டர் வந்து நான் ஒருத்தன்ட்ட பிடிச்சி கொடுத்தேன், அவன் எனக்கு ஃபேவராக வந்து சில பல விஷயம்லாம் செய்கிறான். இன்னொன்று 14 வகை சீர் வந்து கொடுக்குறோமா, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலாக வருவாங்களே மக்கள்லாம், மணமக்கள் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு, ஆமாம் அவங்களுக்கு எல்லாருக்கும் 14 வகை சீர் வந்து கொடுக்கணுமா. அவ்வளோ ஸ்வீட் பாக்ஸு ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லோரும் வந்து கல்யாணம் பண்ணால் வந்து ஒரு முறுக்கு இல்லை ஒரு அதிர்சம் ஜாங்கிரி இது வச்சா அவங்க எல்லாம் வந்து கிலோ கணக்கில் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பாத்தியாமா யார் வீட்டு காசு, எல்லாம் நம்ம வீட்டு காசு தானே, அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சிவகாமி. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த ஃபுட் கான்ட்ராக்டருக்கு வந்து கொடுத்துருக்கேன்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அதனால் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட கூட எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காம்மா, அவன் நம்ப ஆளுமா, ஓகே ஓகே எதுவாக இருந்தாலும் கணக்கச்சிதமாக பண்ணு, நம்ம இந்த வாட்டி ஜெயிச்சே ஆகணுங்கிற மாதிரி சிவகாமியும் மங்காவும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருமா, அவர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக பணம் வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த நம்பரே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா அவரே ஃபோன் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு புரியலையே, சரின்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. சந்திரசேகர் எனக்கு இப்போ ஒரு உதவி தேவைப்படுது. என்ன உதவி சார் சொல்லுங்கள் சார். அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் பொண்ணு கல்யாணம் எப்படி போயிட்டுருக்கு? ஜாம் ஜாம் போயிட்டுருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரசேகர் சந்தோஷமாக சொல்கிறாங்க, அப்படிங்களா, உங்கள் வீட்டு கல்யாணம்னா எப்படி இருக்கும், வேறு லெவலில் தான் இருக்கும். இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து கட்டணும், அதுக்கு அப்புறம்லாம் வாங்கணும், அதுக்கு நீங்கள் டயக்ராம் வந்து தேவைப்படுது, ஒரு நல்ல இன்ஜினியர் வந்து அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா? டயக்ராமுக்கு 10 லட்ச ரூபா கிட்ட பணம் தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
அப்படிங்களா, இந்த பணத்தை வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு தாலி செய்கிறதுக்கு ஆசாரிக்கு வேறு 10 லட்ச ரூபா கிட்டே கேட்டிருந்தாங்க. 300 பவுன் செய்யணும்னா 10 லட்சம் கூட அட்வான்ஸ் வாங்கலைன்னா எப்படி? கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. சரி சார், நான் உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன் சார். உங்களை நம்பி தான் சார் அந்த ப்ராஜெக்டில் வந்து இறங்குறேன், பார்த்து பண்ணி கொடுத்துருங்க. அதாவது சந்திரசேகர் வேறு ஏதாவது சோர்ஸ் மூலிமா அரேஞ்ச் பண்ணுவாங்க தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பட் ஆனால் சந்திரசேகரே வந்து ஃபீல்டு ஒர்க் இறங்கி அந்த 10 லட்ச ரூபாய்க்காக ஆஃபீஸ்க்கு வேகமாக போய் வரைஞ்சி கொடுக்க போகிறேன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட வந்து பேசிட்டா. இவ்வளோ நேரம் சிவகாமியும் மங்காவும் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து நம்ம மஞ்சு வந்து வாசல்லேருந்து கேட்குறாங்க. இவங்க ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அன்பரசிக்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மஞ்சு, ஓ இப்படியெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்களா, அப்பாவுக்கு வந்து பணம் காசு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம குடும்பத்தையும் வந்து அசிங்கப்படுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டாங்களா, ஏன் இவங்க புத்தியெல்லாம் இவ்வளோ கேவலமாக மட்டமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக முடிச்சிருந்தாங்க. சந்திரசேகர் எப்படி இருந்தாலும் மல்லு கட்டியாவது பொண்ணோட கல்யாணத்தை சூப்பராக ஜாம் ஜாம் நடத்தி முடிக்கணும்னு சில பல போராட்டத்தை தாண்டி வந்து தான் இந்த கல்யாணத்தை வந்து பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.